Hi friends, welcome to Shyamala சமையல்.
நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தக்காளி சாதம் ரொம்ப டேஸ்டியாக எப்படி வைக்கலான்றதை பற்றி தான். இதுக்கு வீட்டில் காய்கறி எதுவும் இல்லாத சமயத்தில் வீட்டில் இருந்த தக்காளி வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸில் குக்கர் வச்சுக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 2 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு அன்னாசி பூவை இந்த மாதிரி பீஸாகவும் சேர்த்துக்கலாம், முழுசாகவும் போட்டுக்கலாம். 2 பிரிஞ்சி இலையை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சாதான் நல்லா ஃப்ளேவராகவும் நல்லா டேஸ்டியாகவும் வரும். ஏலக்காய் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கிடுங்க. நல்லா கலர் மாதிரி நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடுங்க. இதோட பச்சை வாசனை இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் நல்லா இதை வதக்கிடலாம். இப்போ நல்லா இதோட வதக்கும் போதே நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி சேர்த்துட்டா போதும். புதினா வந்து கொஞ்சமாகவும் கொத்தமல்லி ஒரு கைப்பிடியும் சேர்த்துக்கோங்க. அதில் கால் பகுதி மட்டும் புதினா ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதோட கலர் மாறாத வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. 5 மினிட்ஸில் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த டைமில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு 5 தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை வந்து நல்லா மசிகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா மசிஞ்சாதான் நல்லா பேஸ்ட்டாக பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா முழுசு முழுசாக தக்காளி இருக்கும். அதுக்கு தான் நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கிடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்குறதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே தண்ணி விடும். அதனால் தண்ணியெல்லாம் இப்போ இந்த டைமில் சேர்க்க வேண்டாம். தக்காளியிலே நிறைய தண்ணி இருக்கிறதுனால இது நல்லா வதங்கிரும்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்காக மிளகாத்தூள் வந்து நான் ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நான் 1 கப் ரைஸ்க்கு 2 கப் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி நல்லா இந்த டைமில் கொதிக்கிற போது இப்போ தான் நம்ம அரிசி ஆட் பண்ணணும். இப்போ ரைஸ்லாம் சேர்த்துட்டோம். சின்ன மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் உப்பை செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வெயிட் போட்டுடலாம். ஒரு 3 விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர்லாம் லீக் ஆனதுக்கப்புறமா பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரியாக வந்திருக்குன்ட்டு. ரொம்ப டேஸ்டியான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு.